இப்போ நானே veerappan அவர்கிட்ட அறிமுகமானேன்னா நான் போய் ஒரு ஒரு சந்தன குச்சியும் வெட்டல, நெருப்பு சாட்டம் கூட வெட்டல, வீரப்பனும் வெட்டல, வீரப்பனுடைய கேங் ஆளுங்களும் வெட்டல. ஊர் பொதுமக்கள் வெட்டி கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் விலை கொடுத்து வாங்கினோம். வாங்கி கொண்டுட்டு போய் நாங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கினோம், முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றோம். ஒரு கிலோவுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் எங்களுக்கு லாபம்.
ஓம்.
இதை veerappan தான் வெட்டி விற்றுவிட்டான், veerappan தான் வெட்டி விற்றுவிட்டான்னு இப்படி கவர்மெண்ட் சொல்லுது. veerappan வெட்டலையே, பொதுமக்கள் வெட்டி கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. நான் கை விட்டு கை கை மாற்றி விட்டோம்.
இதில் வீரப்பனுக்கு எவ்வளோ பங்கு, உங்களுக்கு எவ்வளோ பங்கு இப்போ இந்த வர்ற லாபத்தில்?
எது இந்த வர லாபம்லாம் எங்களுக்கு பங்குலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு நூறு பேர் வராங்க, கட்டை கட்டைக்குன்னு இப்போ வெட்டிட்டு வரதுக்கு போகிறாங்க. அந்த நூறு பேர்த்துக்கு சாப்பாடு எங்க எங்களை வந்து பார்த்துட்டு தான் அவங்க போவாங்க. அந்த நூறு பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுருவோம். அதே மாதிரி யாராவது ஒரு கல்யாணம், ஒரு சீரு, ஒரு நல்லது கெட்டதுன்னுட்டா வந்து வீரப்பங்கிட்ட கேட்பாங்க. பாக்கெட்டில் கை விடு அப்படி, எவ்வளோக்கு இருந்தாப்பா, ஏன்னா வீரப்பா பண்ணுறது இது மாதிரி தான், பிள்ளை கல்யாணம் வச்சுக்கிறேன், ஒன்றும் கையில் காசு இல்லை அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்னு கையில் கருத்தை எடுத்து கொடுத்துருவோம். அப்படி யாரையும் கூட இருக்கிற ஆளுங்களை கேட்க மாட்டேன். அப்படி கூட இருக்கிற ஆளுங்களை என்னப்பா அப்படி வந்து கேட்குறாங்க, கொடுக்கலாமா, அது பண்ணலாமா, அது பண்ணலாம்னு நான் கேட்க மாட்டேன். அப்படி கொடுத்துருவோம். அப்படி அதே மாதிரி ஒரு கஷ்டம் வந்துருச்சுனாலும் போய் ஊர் பகுதியில் இருந்துக்கிட்டு யாராவது ஒரு ஆளை விட்டு அவருக்கு யார் ஒரு நம்பிக்கையான ஆள் இருக்கிறா அப்படியா அவரை கூப்பிட்டு கூட்டிகிட்டு வர. அப்படி என்ன பண்ணுறது, கொஞ்சம் முட்டுக்கட்டாகுது, கொஞ்சம் ஒரு பணம் பத்தாயிரம் இருபதாயிரம் தான் கொடு, அப்புறம் நான் கொடுத்துட்றேன், என்னமோ ஒன்று பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கிக்குவார். கொடுத்துருவாங்க, மக்களும் கொடுத்துருவாங்க. வாங்கிங்க அப்படி வாங்கிட்டு எதையோ ஒன்று பண்ணி பின்னால் அவர்கிட்ட பணம் இருக்கும்போது கூப்பிட்டு ஒரு நாளைக்கு கொண்டுட்டு போய் அவரே கொடுத்துட்டு வந்துடுவார். வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பணத்தை கொடுத்துருவாரு. இப்படி தான் அது பண்ணது.